ஹலோ, ரொம்ப வருஷம் கழிச்சு உன் முகத்தை பார்க்க போறாங்க. நல்லா சிரிச்ச மாதிரி திரும்பு.
திவ்யா, ஏந்திரிமா திவ்யா. ஐயோ
ஏய் மிஸ்டர், என்னது இது? பார்த்தவனே மாமான்னு கட்டி பிடிச்சு கதறுவான்னா இப்ப மயக்கம் போட்டு மல்லாக்க விழுகிறா?
இல்ல, உன் அழகை பார்த்து மயங்கி விழுந்துட்டான்னு நினைக்கிறேன்.
எடுத்துட்டு வாயேன்.
ஓ, இதான் அழகுல மயங்கி விழுகிறதா? ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சே சே.
தெரியுமா அழகு வேணும். சரி, அப்படி எக்ஸ்ட்ரா அழகு ஏத்திட்டா அந்த அம்முக்குட்டி எனக்கு தானே.
தூரம் போ. இப்பதான் தெரியுது அவன் ஏன் மயங்கி விழுந்தான்னு.
ஏன்?
பல்லு விளக்கியா?
மறந்துட்டேன்.
காலையிலயா?
சும்மா ஒரு 6 மாசமா.
6 மாசமா பல் விளக்காம இருந்தா அனிமல்ஸ் கூட பக்கத்துல வராது.
சரி, இனிமேல 3 வேளை குளிக்கிறேன், 6 வேளை பல்லு விளக்குறேன், நீட்டா இருக்கேன். லவ் மூடு சாட் ஆயிருச்சு. மறுபடியும் நான் ஒரு கதை சொல்ல போறேன். ஒரு கருப்பு கிளி ஒரு சிகப்பு ரோஜா மேல உசுரியே வச்சிருந்துச்சான். தின அந்த சிகப்பு ரோஜாட்ட போய் இந்த கருப்பு கிளி என்ன கட்டிக்க கட்டிக்கன்னு கத்துச்சான், கதறிச்சான். அதுக்கு அந்த சிகப்பு ரோஜா சொல்லியிருக்கு, என்னைக்கு நீ என்னைய மாதிரியே சிகப்பா மாறியோ அன்னைக்கு தான் நான் உன்னை கட்டிக்கிறவேன்னு சொல்லிச்சான். உடனே அந்த கிளி சாக்கு தைக்கிற கோணூசி எடுத்து நெஞ்சிலேயே மாங்கு மாங்கு மாங்குன்னு குத்தி ரத்தத்தாலேயே தன்னை சிகப்பாக்கிக்கிருச்சான். ஆக்கிட்டு கேட்டிருக்கு, நீ சொன்ன மாதிரியே நான் சிகப்பாயிட்டேன், இப்ப நீ என்னைய கட்டிக்கிறியான்னு கேட்டிருக்கு. அதுக்கு அந்த ரோஜா சொல்லிருக்கு, நீ கருப்பா இருந்தப்பே கலையா இருந்த, இப்ப ரொம்ப கன்றாவியா இருக்க, மறுபடியும் பழைய கருப்பாவே வான்னுச்சான். தவிச்சு போன அந்த கருப்பு கிளி ஓடி போய் கொதிக்கிற தாரடனுக்கு லொபக்குன்னு குதிச்சு மேல வந்து இப்ப என்ன சொல்றேன்னு கேட்டுச்சான். அதுக்கு இந்த ரோஜா சொல்லி இருக்கு, அந்த கருப்பு வேற இந்த கருப்பு வேற அப்படின்னு ஏதோ சொல்லி இந்த கிளிய கலட்டி விடுறதுக்கு பிளான் பண்ணுச்சான். நான் சொல்ற கதை யாருக்கு புரியுதோ இல்லையோ திவ்யா, உனக்குமா? ஏய், நீ என் சட்டையை மட்டும் தானே போட்டு வந்த, நான் உன்னோட உள்ளாட முத கொண்டு போட்டு வந்து நிக்கிறேன். ladies getup ல உன்னை விட நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல. சில ஏதோ ஒரு சூச்சுமன் தெரியுது.
எனக்கு ஒண்ணு பிடிக்கல.
ஏன் பிடிக்கல? ஏன் பிடிக்கல? இப்ப பிடிக்கல, அப்ப மட்டும் ஏன் பிடிச்சிச்சு?
எப்போடா?
உனக்கு 3 வயசா இருக்கும்போது எனக்கு 6 வயசு, எனக்கு 6 வயசா இருக்கும்போது உனக்கு 3 வயசு.
ரெண்டும் ஒண்ணுதான் சொல்.
3 வயசுல உனக்கு குச்சி மிட்டாய்னா ரொம்ப இஷ்டம். தினம் என் கைய பிடிச்சுக்கிட்டு குச்சி மிட்டாய் வாங்கி கொடுங்க மாமா, குச்சி மிட்டாய் வாங்கி கொடுங்க மாமான்னு அடம் பிடிப்ப. குச்சியே இல்லாத மிட்டாய் வாங்கி கொடுத்தா அந்த மிட்டாயில எச்சிய துப்பிட்டு என் மூஞ்சில அப்பிட்டு ஓடிடுவ. குச்சியோட வாங்கி கொடுத்தா அதை வாங்கி சப்பி சப்பி நீ சாப்பிடுவ பாரு. திடீர்னு ஒரு நாள் மிட்டாய் மட்டும் கிடைக்குது, குச்சி மட்டும் கிடைக்கல. அப்ப அந்த குச்சிக்காக நான் பட்ட பாடு இருக்கே, ஐயோ ஐயோ ஐயோ. ஏறாத மரம் இல்ல, போகாத மலை இல்ல, பொறுக்காத குப்பைத்தட்டி இல்ல. அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை அந்த வேதனை யாரு வேணாலும் மறக்கலாம், நீ மறக்கலாமா? போயிட்டாங்களா?